Hi guys, welcome to LOP Life of Pavi. ஆக்சுவலாக SUNDAY vlogல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குக்கிங் வீடியோ தான். ஒரு சூடான சுவையான ஆத்தென்டிக் முஸ்லீம் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி எப்படி பண்றதுன்னு பார்ப்போமா? இப்போ நம்ம தேவையான இன்கிரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஆக்சுவலாக நம்ம அளவு வந்து 1 kg chicken எடுத்திருக்கோம். ஸோ 1 kg சிக்கனுக்கு 2 cup of basmati rice. So நான் இந்தியா கேட் இந்த இதுதான் எடுத்திருக்கேன். 2 cup of basmati rice எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமேட்டு வந்து கரம் மசாலா வந்து எப்படின்னா, நீங்க நம்ம வந்து பிரிஞ்சி இலை, இந்த கடல் பாசிலாம் போடுவோம்ல, ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே போடக்கூடாது. இந்த பிரியாணிக்கு நம்ம வெறும் கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இது மட்டும் தான் போட போறோம். ஸோ இதுதான் நம்ம தாளிக்கும் போது போடணும். அதுக்கப்புறமேட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அதே அளவுக்கு புதினா, 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமேட்டு வந்து தயிர், ஒரு லெமனை வந்து நான் புழிஞ்சு ஜூஸ் மட்டும் வச்சிருக்கேன். ஸோ ஜூஸ், லெமன் ஜூஸ், 5 வெங்காயம், தக்காளி வெங்காயத்தை விட கொஞ்சம் கம்மியா இருக்கணும். ஸோ 4 தக்காளி, தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் நான் ஒரு 4 எடுத்திருக்கேன் நம்ம காரத்துக்கு ஏத்தாப்புல. அதுக்கப்புறம் நெய், அப்புறம் வந்து ஆயில் ஆட் பண்ண போறோம். ஸோ இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்றதை பார்த்துடலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அந்த மசாலாவும் இப்போ ஒரு ஸ்பூன் வந்து கிராம்பு, ஒரு ஸ்பூன் ஏலக்காய், அண்ட் பட்டை. ஓகே, இப்போ இந்த மூணையும் சேர்த்து அரைச்சு பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த கப் வந்து 2 கப் எடுத்துக்கலாம். இந்த கப் அளவு. இப்போ இந்த பிரியாணிக்கு எடுத்து வச்சிருக்க சிக்கன்லயுமே இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். ஏன்னா இல்லாட்டி வந்து சிக்கன் ஒரு மாதிரி வெள்ளையா இருக்கும் பிரியாணியில. இதுலயும் கொஞ்சம் உப்பு சாரணும்ல, அதுக்காக. ஓகே, இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம பிரியாணிக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஸோ நம்ம எடுத்து வச்சிருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது போட்டுடலாம். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயம், இப்போ ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்குமே வந்து நம்ம வேக விடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு, வெங்காயம் வேகிறதுக்காக. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்குமே வந்து வெங்காயத்தை வேக விடணும். இப்படி 2 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். அப்படி இல்லாட்டி வந்து ஒரு மாதிரி அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஓகே, இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே இந்த கலர்ல வந்துடணும். ஸோ டூ டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். ஸோ இந்த மாதிரி பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் இந்த எண்ணெயிலே வந்து நம்ம மசாலா வதக்க போறோம். நான் வெறும் ரெட் சில்லி பவுடர் மட்டும் தான் யூஸ் பண்றேன். ஒரு table spoon red chilli powder. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல அந்த பிரியாணி மசாலா ஜஸ்ட் அரை ஸ்பூன். இந்த மசாலாலாம் எண்ணெயிலே வந்து வேகணும். அப்பதான் வந்து கலர் கொடுக்கும் நல்லா. இப்போ இந்த மாதிரி எண்ணெயில வந்து மசாலா பிரிஞ்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த உடனே தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே ஒன்னாவே போட்டுடலாம். புதினா, கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி. இந்த ஸ்டேஜ்ல ஒரு ஸ்பூன் உப்பு, தக்காளி வேகிறதுக்கு. இப்போ தக்காளி கொஞ்ச நேரம் வேகட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த டைம்ல நம்ம ஊற வச்ச சிக்கன் மசாலாலாம் நல்லா கோட் ஆகிற மாதிரி ஒரு கிண்டு கிண்டணும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க தயிர். இப்போ நல்லா இந்த ஸ்டேஜ்ல வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
நம்ம ஆல்ரெடி அளவு எடுத்து வச்சிருக்கோம். ஸோ ஒரு கப் ரைஸ்க்கு 1.5 கப் தண்ணி. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம அரிசி போட்டுடலாம். இப்படி அரிசி நல்லா மசாலாவோட கோட் ஆகிற மாதிரி கிண்டணும். ஆக்சுவலாக இன்னைக்கு நான் தம் தான் போடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து அரிசி ஆல்ரெடி பாயில் பண்ணிட்டு போடுறது இது பிடிக்குன்றதுனால நீங்கள் அப்படியும் பண்ணிக்கலாம். நான் ஸ்ட்ரைட்டாக அரிசி போட்டேன். ஸோ இப்போ இது ஒரு கொதி வந்தோன்னா நம்ம தம் போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து ஆல்ரெடி நம்ம வச்சிருக்க லெமன் ஜூஸ் வந்து ஊற்றிடலாம். இப்போ வந்து செக் பண்ணும்போது எல்லாமே உப்பு எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக இருக்க மாதிரி இருக்கணும். அப்போதான் வந்து அரிசி வேகும் போது கரெக்டாக இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருவோம். அதுக்கப்புறம் தம் போட்டுக்கலாம். அரிசி வந்து உடையாம கொஞ்சம் இப்படி கிண்டி விட்டுக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜ் இப்படி வரப்போ, இப்போ இந்த ஸ்டேஜ் இருக்கப்போ லைட்டாக நெய் மேலே. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு தம் போட போகிறோம். 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேம்லேயும் 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயும் வந்து நம்ம தம் போட போகிறோம். கீழே ஒரு தோசைக்கல் வச்சுட்டு மேலே வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேம்லேயும் 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயும். ஓகே, 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. ஸோ ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். Okay, it's time to open. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக ரைஸ் நல்லா குக் ஆயிருக்கு அப்படின்னாவே இந்த மாதிரி ரைஸ் நல்லா மேலாப்புல வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தாவே உங்களுக்கு நல்லா ரைஸ் குக் ஆயிடுச்சு அப்படின்றது அர்த்தம். ஒரு மாதிரி குச்சி குச்சியா இருக்கும். பாருங்க எவ்வளவு அழகா குக் ஆயிருக்குன்னு. பாய் வீட்டு ஆத்தென்டிக் பிரியாணி ரெடி. நல்லா ரைஸ்லாம் வந்து உதிரி உதிரியா ரொம்ப அழகா வந்திருக்கு.
ம், செம்மையாக இருக்கு.
Authentic Muslim chicken biryani ready. இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.